திருப்பலி முன்னுரை. மிகுந்த அன்புடனும் கனிவுடனும் இரக்கத்துடனும் கடவுளின் கருணையை நாடிச் சென்று மனமாற்றம் பெற்று இறை உறவில் இணைந்து வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். நோயாலும் விபத்தாலும் வாழ மனமின்றியும் திடீர் மரணங்களுக்கு ஆளானவர்கள் கொடிய பாவிகளும் அல்ல, உயிருடன் இருப்பவர்கள் எல்லோரும் மிகுந்த பரிசுத்தவான்களும் அல்ல என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிவிக்கின்றார். மனமாற்றத்திற்காக அவ்வப்போது அருளப்படும் இறைவார்த்தை வழியாகவும் இறை அனுபவம் வழியாகவும் மனமாற்றம் பெறுவது அவசர தேவையாகும் என்று கூறுகின்றார். நாய் தான் கக்கினதை தின்ன திரும்புவது போல மீண்டும் மீண்டும் பாவ வலைகளுக்குள் சிக்கிக் கொள்பவர்கள் கடவுளின் இரக்கத்தை பெற வாய்ப்பில்லாமல் போகும் என்றும் எச்சரிக்கின்றார். அத்தி மரம் போல வெட்டப்படும் அனுபவம் நம் வாழ்வில் வராமல் இருக்க இன்றே மனமாற்றத்தை முன்னெடுப்போம். எந்தவித எதிர்பார்ப்பும் நிபந்தனையுமின்றி தீயவற்றை விட்டொழித்து தூய ஆவியை பெற்று கனி கொடுக்கும் வாழ்வு வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயணம் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தம் மக்கள் துன்பங்களாலும் துயரங்களாலும் அலைக்கழிக்கப்பட்டு ஆண்டவரை நோக்கி ஓலமிட்டு அழுத பொழுதெல்லாம் அவர்களை விடுவிக்க தலைவர்களை உருவாக்கி வழி நடத்தி செல்ல அவர்களுக்கென்று அடையாளங்களையும் சிறப்பாக செயல்படும் ஆற்றல்களையும் கொடுத்து திடப்படுத்தி அனுப்புகின்றார். தம்மை நம்பி வாழ்ந்தவர்களின் பெயரைச் சொல்லி அவர்களின் கடவுள் என்று அவரை அழைப்பதில் பெருமிதம் கொள்கின்றார். அன்பே உருவான கடவுள் இருக்கிறவராக இருக்கிறவர் என்று தம்மை அறிமுகப்படுத்துகின்றார். மனித வாழ்வின் மீட்புக்கு வழிவகுத்த ஆண்டவர் அரசியல் விடுதலையாக இருந்தாலும், பொருளாதார விடுதலையாக இருந்தாலும், ஆன்மீக விடுதலையாக இருந்தாலும் விடுதலை வாழ்வின் மையமாக அன்பு ஒன்றையே முன்வைக்கும் ஆண்டவரின் வார்த்தையை கவனமுடன் கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மேகத்தின் கீழ் கடவுளின் கரத்தின் கீழ் கடந்து வந்த இஸ்ரேல் மக்கள் ஒரேவித பாதுகாப்பும் ஒரேவித உணவும் உண்டு ஒரே தண்ணீரை குடித்த போதும் பலர் நெறி பிறழ்ந்தனர். பரத்தமைக்கும் முணுமுணுப்புக்கும் பாலை நிலத்திலேயே பலியாகி போயினர். மீட்பை கண்டுகொள்ளாமல் காலமாகி போனார்கள். கிறிஸ்து தரும் விடுதலையில் நம்பிக்கை கொண்டு வாழும் நாம் எந்த சூழலிலும் நம்பிக்கை இழக்காமல் கிறிஸ்து இயேசுவில் நிலைத்து நிற்கும் வரம் வேண்டி இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம்.
திருப்பலி மன்றாட்டுக்கள். கருணை கடலே எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் அனைவரும் இறை அருளை நிறைவாக பெற்று இறை இரக்கத்தால் திருச்சபையை தூக்கி நிறுத்தும் தூண்களாக செயல்படும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. இரக்கத்தின் ஊற்றே எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் நாட்டில் வாழும் மக்களும் கடவுளின் கூப்பிடுதலையும் மனசாட்சியின் குரலையும் மனிதர்களின் உள்ளுணர்வுகளையும் உன்னிப்பாக கவனித்து சிந்தனைகளை சீர் செய்து உயர்ந்தவற்றை உறுதி செய்து உன்னத வாழ்வு வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். மூன்றாவது மன்றாட்டு. ஞானத்தின் இருப்பிடமே எம் அன்பு இறைவா, தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாண மாணவ செல்வங்களுக்கும் வெற்றி வாய்ப்புகளை தேடிச் செல்வோருக்கும் வேலை தேடும் ஒவ்வொருவருக்கும் புது வாழ்விற்குள் புகும் புதுமண தம்பதியருக்கும் இறை ஞானத்தை பொழிந்து சரியானவற்றை தேர்ந்து தெளிந்திடும் ஆற்றல் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். நான்காவது மன்றாட்டு. மனமாற்றத்தை முன்மொழிந்த எம் அன்பு இறைவா, ஆலய வழிபாடுகளிலும் திருப்பயணத்திலும் பக்தி முயற்சிகளிலும் பங்கெடுக்கும் ஒவ்வொருவரும் உண்மையான மனமாற்றத்தை பெற்று இறைமகன் இயேசு வழியில் இறைவனோடு இணைந்து பாவ விடுதலையும் நிலை வாழ்வையும் பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஐந்தாவது மன்றாட்டு. வரம் தரும் வல்லவரே எம் அன்பு இறைவா, துன்பங்களோடும் துயரங்களோடும் போராட்டங்களோடும் துணிச்சலாக இயேசுவோடு இணைந்து வாழ்வதே இறைவனின் இரக்கத்தை பெறுவதற்கான வழி என்பதை உணர்ந்து பாடுகளின் வழி இரக்கத்தையும் மன்னிப்பையும் மீட்பையும் பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.